வணக்கம். தலைப்புச் செய்திகள். வளர்ந்து வரும் இலக்கவியல் தொழில்நுட்பங்களின் தாக்கத்தை சமாளிக்க இறையாண்மை என்ற கருத்தை மறு வரையறை செய்ய அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் கிளவுட் அடிப்படையிலான தொழில்நுட்பங்களின் எழுச்சிக்கு மத்தியில் இறையாண்மை பற்றிய அடிப்படை புரிதல் தற்போது குறைவாக இருப்பதை அவர் குறிப்பிட்டார். கெஅடிலான் துணைத் தலைவருக்கான தேர்தலில் நூருல் ஈசா அன்வாரிடம் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து ரஃபிசி ரம்லி பொருளாதார அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். கெஅடிலான் தேர்தலின் போது கட்சியின் துணைத் தலைவர் பதவியை தற்காத்துக் கொள்ள தவறினால் அமைச்சர் பதவியிலிருந்து விலகி சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என ரஃபிசி அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் கட்சியின் உயர்மட்ட தலைமையில் இல்லாத ஒருவர் அமைச்சரவை பதவியை வகிப்பது பொருத்தமற்றது. ஆகவே எனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று அவர் கூறினார். ஹலால் மேம்பாட்டுக் கழகம், மலேசிய வெளிவர்த்தக மேம்பாட்டுக் கழகம் ஆகியவற்றின் இணைப்பு குறித்து முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் ஆய்வு செய்து வருகிறது என்று அமைச்சர் தெங்கு டத்தோஸ்ரீ ஜஃப்ருல் அசீஸ் கூறினார். நாட்டின் ஹலால் துறையை வலுப்படுத்துவது போன்ற பல திட்டங்கள் முன்வைக்கப்பட்டதால் இந்த விஷயம் விவாதத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். தீமோர் லெஸ்தே ஆசியான் அமைப்பில் முழு உறுப்பினராக சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. 11வது உறுப்பு நாடாக அது இணைகிறது. அதன் உறுப்பியம் 2025 அக்டோபர் மாதம் நடப்புக்கு வரும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார். பொருளாதார அம்சங்களின் கீழ் தீமோர் லெஸ்தே இன்னும் ஓர் இரண்டு நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டியிருப்பதாக பிரதமர் கூறினார். மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். கூடவே ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்டது போல் மானிமாவுக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. திமுக வேட்பாளர்களாக P Wilson, SR Sivalingam, Rokhaya Malik என்ற கவிஞர் சல்மா ஆகியோர் போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த உள்நாட்டு பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும் என்று பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். குஜராத் தலைநகர் காந்தி நகரில் நேற்று நடைபெற்ற விழாவில் 5536 கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்டங்களை அவர் தொடங்கி வைத்தார். சுதந்திர இந்தியாவுக்கு அடித்தளமிட்டவர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு என அவரது 61வது நினைவு தினத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். பண்டிட் ஜவஹர்லால் நேரு நினைவு தினத்தில் அவருக்கு எனது பணிவான புகழஞ்சலியை செலுத்துகிறேன். வலுவான ஒருங்கிணைந்த இந்தியா என்ற கனவுடன் நேரு தனது தொலைநோக்கு தலைமையால் சுதந்திர இந்தியாவுக்கு அவர் அடித்தளமிட்டார் என்று ராகுல் தெரிவித்தார்.
இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே நெடுங்காலமாக எல்லை பிரச்சினை நீடித்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசம் மீது சீனா தொடர்ந்து உரிமை கோரி வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவுடனான போரை தொடர்ந்து தனது அணு ஆயுத திறனை சீனா உதவியுடன் பாகிஸ்தான் மேம்படுத்தி வருவதாக அமெரிக்க உளவு அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் செவ்ரான் நிறுவனம் வெனிசுவேலாவிலிருந்து கச்சா எண்ணெயை ஏற்றுமதி செய்ய தடை விதிக்கப்பட்டதை அடுத்து எண்ணெய் விலை சற்று உயர்ந்துள்ளது. பிரெண்ட் ரக கச்சா எண்ணெயின் விலை பீப்பாய்க்கு 47 காசு உயர்ந்துள்ளது. இப்போது ஒரு பீப்பாயின் விலை $64.56 உள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் செவ்ரான் நிறுவனத்திற்கு புதிய அதிகாரத்தை கொடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தக் லைஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய கமல்ஹாசன், தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்று கூறியிருந்தார். அவரது இந்த கருத்து கன்னட அமைப்புகள் மத்தியில் கடும் எதிர்ப்பை கிளப்பியுள்ளது. இதுகுறித்து கன்னட ரக்ஷண வேதிக அமைப்பின் தலைவர் பிரவீன் ஷெட்டி கூறும்போது, தமிழ் பிறந்த பிறகுதான் கன்னடம் பிறந்தது என்றும் கன்னடத்தை விட தமிழ்தான் சிறந்தது என்று கமல்ஹாசன் கூறியுள்ளார். நாங்கள் கமலை எச்சரிக்கிறோம், உங்களுக்கு கர்நாடகாவில் வியாபாரம் வேண்டும், ஆனாலும் கன்னடத்தை அவமதிக்கிறீர்களா? உங்கள் படம் கர்நாடகாவில் தடை செய்யப்படும் என்றும் நாங்கள் உங்களை எச்சரிக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் தொடரின் முதல் சுற்றில் 11ஆம் நிலை வீரரான டேனியல் மெட்வடேவ் அதிர்ச்சி தோல்வி அடைந்தார். அமெரிக்க ஓபன் முன்னாள் சாம்பியனும் 5 முறை கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் 2வது இடமும் பிடித்த 11ஆம் நிலை வீரரான ரஷ்யாவின் டேனியல் மெட்வடேவ் தரவரிசையில் 18வது இடத்தில் உள்ள கிரேட் பிரிட்டனின் கேமரூன் நோரியுடன் மோதினார். இதில் கேமரூன் நோரி 7-5, 6-3, 4-6, 1-6, 7-5 என்ற செட் கணக்கில் டேனியல் மெட்வடேவை தோற்கடித்தார். IPL 2025 தொடரின் 70வது ஆட்டத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர். 6 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோவை வீழ்த்தியது RCB. இதன் மூலம் புள்ளி பட்டியலில் குஜராத் அணியை பின்னுக்கு தள்ளி 2ஆம் இடத்தை அந்த அணி பிடித்துள்ளது. இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.